ராமானுஜாய் நமக. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இது. யதிராஜர் திருவடி நிலைகள் இதுதான். அழகா 1000 வருஷத்துக்கு முன்னாடி யதிராஜர் இந்த திருவடிகளை போட்டுண்டு ஸ்ரீரங்கத்தில் டக்கு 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 டக்குன்னு அப்படி நடந்திருக்கார். இந்த திருவடிகளை சேவிக்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் ஸ்ரீரங்கம் 55 மங்கம்மா நகர். வந்தேன்னா கொங்கிலாச்சான் திருமாளிகைன்னு இருக்குது. நம்ம திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தில் ஒரு வாக்கியம் உண்டு, அடி வாங்கினேனோ கொங்கில் பிராட்டியை போலேன். அந்த கொங்கில் பிராட்டிக்கு ராமானுஜருடைய திருவடி நிலைகள் இதைத்தான் அவளுக்கு பிரசாதமாக அவர் கொடுத்தார். அது பரம்பரை பரம்பரையாக அப்படியே பொக்கிஷமாக பாதுகாத்துண்டு வரா இந்த கொங்கிலாச்சான் திருமாளிகையில். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த திருவடி நிலைகளை தலையில் தரிக்கணும். ஏன்னா உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. இந்த ராமானுஜரை சுமந்த திருவடி நிலைகள் ராம பாதுகை போலே ராமானுஜ பாதுகை கட்டாயம் வந்து சேவிக்கணும் ஸ்ரீரங்கத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய் நம. கொங்கிலாச்சான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.